கம கமன்னு கறி குழம்பு இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். 1 கிலோ அளவுக்கு கறிக்கு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 கிராம்பு, 2 பட்டை, 2 பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுருங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா, 20 சின்ன வெங்காயம், 2 பெரிய பல்லாரி வெங்காயம், இது கூட வந்துட்டு 3 தக்காளி அளவுக்கு நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டு எடுத்துருங்க. இப்போ சிக்கனை வந்து நம்ம வாஷ் பண்ணி நல்லா இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் நல்லா தாராளமாக ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. பெருஞ்சீரகம், நச்சீரகம், மிளகு நல்லா அரைச்சி எடுத்து வச்சது விழுதை வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே மிளகாத்தூள் வந்து 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். இது கூட நம்ம இப்போ தேவையான அளவுக்கு உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நல்லா முழுகி வர அளவுக்கு 2லேருந்து 3 கிளாஸ் அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுங்க. சூப்பரான குழம்பு ரெடி. இது கூட நம்ம லாஸ்ட்டாக வந்து தேங்காவை வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சுண்டை வச்சு எடுத்த சூப்பரான கறி குழம்பு ரெடி.